I welcome you to learn English. Spoken English beginner லெவலில் இருக்கிறவங்க இந்த மாதிரி எக்ஸசைசஸ் அடிக்கடி பண்ணணும். அதாவது ஒரு வாக்கியத்தை வேறு வேறு வகைகளில் மாற்றணும். Types of sentences. நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம், we are writing. நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோமா, are we writing? இந்த மாதிரி கேள்வியாக மாற்றணும். தென் எவ்வளோ நேரமாக நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம், இது ஆச்சரியத்தை வெளிப்படுத்தும் வாக்கியம், அதாவது exclamatory sentence. How long we have been writing. நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், இது WH type question. What are you doing? இந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை எக்ஸ்க்ளமேட்டரி சென்டென்ஸாக மாற்றணும், WH type கொஸ்டினாக மாற்றணும், எஸ்ஆர்னோ டைப் கொஸ்டினாக மாற்றணும். இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுறப்ப உங்களுடைய சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். இந்த மாதிரி ஒரு எஃபெக்டிவான எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at this sentence. He is not angry with me. அவர் என்மேல் கோபமாக இல்லை. யார் உன்மேல் கோபமாக இருப்பது அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. அந்த கேள்வி ஹூ அப்படின்னு ஆரம்பிக்கணும். அவர் உன்மேல் கோபமாக இருக்கிறாரா? இந்த கேள்வி yes or no type question. Is அப்படின்னு ஆரம்பிக்கணும். எவ்வளவு கோபக்காரர் இவர்? இது எக்ஸ்கிளமேட்டரி, அதாவது ஆச்சரியத்தை வெளிப்படுத்தும் வாக்கியம். சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு தெரியலைனாலும் பரவாயில்ல, கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். தென் ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். ட்ரை பண்ணாமல் இருக்க வேண்டாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Now check your answers. He is not angry with me. Who is angry with you? WH type question. Is he angry with you? Yes or no type question. What an angry man he is. Exclamatory sentence. இது ஒரு மிகச்சிறிய ஊர். This is a very small city. இந்த வாக்கியத்தை எஸ் ஆர் நோ டைப் கொஸ்டினாக நீங்கள் மாற்ற போகிறீங்க. ஃபர்ஸ்ட், இது ஒரு மிகச்சிறிய ஊரா? இஸ் அப்படின்னு ஆரம்பிக்கணும் அந்த கேள்வி. எது மிகச்சிறிய ஊர்? விச் அப்படின்னு WH type கொஸ்டினாக மாற்ற போகிறீங்க. எவ்வளவு சிறியது இந்த ஊர்? ஹவு அப்படின்னு ஒரு எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ் நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். கிராமர் மிஸ்டேக், சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரில் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ட்ரை பண்ணால் தான் உங்களுக்கு எந்த இடத்துல மிஸ்டேக் வருது அப்படிங்கிறது தெரியும். So this is a very small city. Is this a very small city? Yes or no type question. Which is very small city? How small this city is? இது ஒரு கூர்மையான கத்தி. This is a sharp knife.
Which அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு கேள்வி. எந்த ஒன்று கூர்மையானது? அங்கே நிறைய கத்திகள் இருக்குது, எந்த ஒன்று கூர்மையானது அப்படின்னு கேட்கணும். இது ஒரு கூர்மையான கத்தியா? Is this அப்படின்னு அந்த கேள்வி ஆரம்பிக்கணும். இது yes or no type question. எவ்வளவு கூர்மையானது இந்த கத்தி? இது எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ரொம்ப ரொம்ப simple. This is a sharp knife. Which one is sharp? எந்த ஒன்று கூர்மையானது? Is this a sharp knife? How sharp this knife is? இது எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் சென்டென்சஸ் நீங்கள் ரீட் பண்ணி பார்க்குறதுக்கு English மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks Plusல இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாடல் சென்டென்சஸ் பார்த்து நீங்கள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம். நீங்கள் நாளை பேசுவீர்கள். You will speak tomorrow. இந்த சென்டென்ஸை நாளை நீங்கள் பேசுவீர்களா அப்படின்னு ஒரு கேள்வியாக மாற்றணும். அந்த கேள்வி வில் அப்படின்னு ஆரம்பிக்கணும். நான் நாளை பேசவா? இன்னொரு yes or no type question. யார் நாளை பேச போவது? இது WH type question. Video pause பண்ணிவிட்டு கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். நீங்கள் நாளை பேசுவீர்கள். You will speak tomorrow. நாளை நீங்கள் பேசுவீர்களா? Will you speak tomorrow? நான் நாளை பேசவா? Will I speak tomorrow? யார் நாளை பேச போவது? Who will speak tomorrow? அவர் எப்போதும் இங்கு தங்குவார். He always stays here. Always அப்படின்னு வந்துருச்சு. அப்போ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் ரூல் இங்கே அப்ளை ஆகணும். இந்த சென்டென்ஸ் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் இருக்கணும். He always stays here. அவர் எப்போதும் எங்கு தங்குவார்? யார் இங்கு தங்குவார்கள்? அவர் எப்போதும் இங்கு தான் தங்குவாரா? இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஒரு தடவை நீங்கள் ஃப்ரேம் பண்ணிட்டீங்கன்னா அதே மாதிரி சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை ஈஸியாக உங்களால் அடுத்தடுத்து ஃப்ரேம் பண்ண முடியும். He always stays here. Where does he stay always? Does ஏன் வந்திருக்கு? ஹீ அப்படின்னு சிங்குலர் இருக்கிறதுனால டஸ் வந்திருக்கு. பன்மையாக இருந்துச்சுன்னா டூ வரும். Where does he stay always? Who stay here? Does he stay always here? இங்கு தான் அவர் தங்குவாரா? அவர்கள் நேற்று படித்தனர். சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது இந்த கொஸ்டின். They studied yesterday. அவர்கள் நேற்று படித்தனரா? சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் அப்படிங்கிறதுனால did use பண்ணியிருக்கோம். டிட்ல ஆரம்பிக்கிறது இந்த question. Yes or no type question. எப்போது அவர்கள் படித்தனர்? அவர்கள் நேற்று என்ன செய்தனர்? ஸோ இந்த மூணு கொஸ்டின்ஸ் நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
அவர்கள் நேற்று படித்தனர். They studied yesterday. Did they study yesterday? Did follow பண்ணுற வேர்ப் பாஸ்ட் டென்ஸில் இருக்கக்கூடாது. Did they studied அப்படின்னு இருக்கக்கூடாது. Did they study? When did they study? What did they do yesterday? அவங்க நேற்று என்ன பண்ணாங்க? What did they do yesterday? இது ஒரு உயரமான கட்டிடம். This is a tall building. எவ்வளோ உயரம் இந்த கட்டிடம்? Exclamatory sentence. எது உயரமான கட்டிடம்? இது உயரமான கட்டிடமா? 3 கொஸ்டின்ஸ் ஈஸியாக உங்களால் ஃப்ரேம் பண்ண முடியும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். This is a tall building. How tall this building is? எவ்வளோ உயரம் இந்த கட்டிடம்? Exclamatory sentence. Which is a tall building? Is this a tall building? So WH type question, yes or no type question. எல்லாம் நன்றாக இருக்கிறது. Everything is good. எது நன்றாக இருக்கிறது? விச். ஈஸியாக உங்களால் ஃப்ரேம் பண்ண முடியும். எல்லாம் நன்றாக இருக்கிறதா? இஸ் அப்படின்னு அந்த கேள்வி ஆரம்பிக்கணும். Yes or no type question. எவ்வளவு நன்றாக இருக்கிறது எல்லாம்? ஹவு அப்படிங்கிற எக்ஸ்க்ளமேட்டரி சென்டென்ஸ். வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Look at these answers. Everything is good. Which is good? Is everything good? How good everything is? Exclamatory sentence. So ஒரு சென்டென்ஸை நம்ம வேறு வேறு டைப்பில் கொஸ்டின்ஸாக மாற்றுறோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு சென்டென்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய இங்கிலீஷ் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.